மலையாள திரைப்படங்கள் அனைத்துமே தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் மற்ற மொழி சினிமாக்களில் மலையாள நடிகர்கள் வில்லனாக நடித்து மாஸ் காட்டி வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அப்படி எந்தெந்த மலையாள நடிகர்களுக்கு அதிக வரவேற்பு இருக்கிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல முதலாவதாக fahad fazil. Pushpa திரைப்படம் தான் அவரை வேற ரேஞ்சுக்கு கொண்டு சென்றது. இந்த படத்தின் மூலம் ஒரு சிறந்த நடிகராகவும் அறியப்பட்டார். அதில் வில்லனாக இல்லாவிட்டாலும் தமிழ் மக்கள் நெஞ்சங்களில் இவரை ஆழமாக பதித்த படமாக தான் vikram திரைப்படம் அமைந்தது. அதன் பிறகு வந்த maamannan திரைப்படம் தான் ஃபகத்தை தமிழ் ரசிகர்கள் நெஞ்சில் ஆணி போல பதிய வைத்தது. அந்த படத்தில் ஒரு முரட்டுத்தனமான வில்லனாகவே நடித்து அசத்தியிருப்பார். அடுத்தது vinayagan. Jailer படத்தில் வர்மன் என்ற கதாபாத்திரத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடித்து அசத்தியிருப்பார் vinayagan. அதற்கு முன்பு வரை அவரை sandakozhi படத்தில் பார்த்த ஞாபகம் தான் தமிழ் ரசிகர்களுக்கு இருந்தது. அதில் ஒரு எடுபிடி ரவுடியாகத்தான் நடித்திருப்பார். ஆனால் இந்த படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடித்திருப்பார். அடுத்தது prithviraj. தமிழ் மட்டுமல்லாமல் மற்ற மொழி சினிமாக்களிலும் ஒரு சிறந்த வில்லனாக தன்னை பிரதிபலித்து வருகிறார் prithviraj. ஆரம்பத்தில் ஹீரோவாக நடித்து ஒரு நல்ல வரவேற்பை பெற்றாலும் இப்பொழுது வில்லனாகவே இவரை பார்க்க மக்கள் ஆசைப்படுகிறார்கள். ஹிந்தியில் அக்ஷய்குமாருக்கு வில்லனாக நடித்து பாலிவுட்டிலும் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் prithviraj. அடுத்தது dhulkarsalman. இவரை லவர் பாயாக ஒரு பிளே பாயாகவும் பார்த்த ரசிகர்களுக்கு இவர் எப்படிரா நெகட்டிவ் ரோல்ல நடித்தார் என்பது அனைவருக்கும் கேள்விக்குறியாக தோன்றுகிறது. இருந்தாலும் chup என்கின்ற ஹிந்தி படத்தில் நெகட்டிவ் கேரக்டரில் நடித்ததன் மூலம் தாதா சாஹேப் பால்கே என்ற சர்வதேச திரைப்பட விருதை வென்றிருக்கிறார். அதுவும் ஹிந்தியில் dhulkarsalman பெறும் முதல் விருதும் இது கூட. அதன் மூலம் ஹிந்தி சினிமாவில் இவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்து வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.